METRO T N news channel நேயர்களுக்கு வணக்கம். மாதம்பட்டி ரங்கராஜன் மீது ஜாய் கிரிஸில்டா மீண்டும் புகார், வெளிப்படையாக வைத்த இரண்டு கோரிக்கை. மாதம்பட்டி ரங்கராஜ் மீது ஜாய் கிரிஸில்டா கொடுத்த புகார் மீது ஏற்கனவே விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் மீண்டும் ஜாய் கிரிஸில்டா மாதம்பட்டி ரங்கராஜன் மீது புகார் கொடுத்திருக்கிறார். அது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. சமையல் கலைஞராகவும் நடிகராகவும் பிரபலமடைந்த மாதம்பட்டி ரங்கராஜன் விஜய் டிவியில் ஒளிபரப்பான குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் நடுவராக களமிறங்கியிருந்தார். அதற்கு பிறகு சின்னத்திரை ரசிகர்களுக்கும் பிரபலமாக இருந்தார். சோசியல் மீடியாவில் இவர் வெளியிடும் வீடியோக்கள் பெரிய அளவில் வைரலானது. சமையலில் புதுமையாக இவர் செய்வதை பலரும் ஃபாலோ பண்ண தொடங்கினர். அதனாலேயே பல பிரபலங்களின் வீட்டில் மாதம்பட்டி ரங்கராஜின் சமையலை தான் தேடிக் கொண்டிருந்தனர். இந்த நிலையில் சில மாதங்களுக்கு முன்பு ஜாய் தனக்கும் மாதம்பட்டி ரங்கராஜனுக்கும் திருமணம் முடிந்துவிட்டது என்று போஸ்ட் போட அது மிகப்பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தியது. காரணம், மாதம்பட்டி ரங்கராஜனுக்கு ஸ்ருதி என்ற வழக்கறிஞருடன் திருமணம் முடிந்து இரண்டு ஆண் குழந்தைகள் இருக்கின்றனர். ஸ்ருதியும் கணவர் மாதம்பட்டி ரங்கராஜனுடன் எடுத்த புகைப்படங்களை வெளியிட்டு வந்தார். இதனால் மாதம்பட்டி ரங்கராஜனுக்கு இரண்டாவது கல்யாணம் முடிந்துவிட்டதா என்று பலரும் கேள்விகள் எழுந்து வந்தது. அந்த நேரத்தில் ஜாய் தான் ஆறு மாத கர்ப்பமாக இருப்பதாகவும் தனக்கும் மாதம்பட்டி ரங்கராஜனுக்கும் சில வருடங்களுக்கு முன்பே கல்யாணம் முடிந்துவிட்டது என்றும் போஸ்ட் போட்டிருந்தார். அதற்கு பிறகு ஜாய் ரங்கராஜன் மீது போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தார். அதில் தன்னை திருமணம் செய்து ஏமாற்றி விட்டதாகவும் தான் கர்ப்பமாக இருக்கும் நேரத்தில் தனக்கு மிரட்டல் விடுவதாகவும் கூறியிருந்தார். இப்படியான சூழ்நிலையில் ஜாய்க்கு ஆண் குழந்தையும் பிறந்தது. அதைத் தொடர்ந்து மாதம்பட்டி ரங்கராஜ், இந்த திருமணம் எனக்கு கட்டாயத்தின் பேரில் தான் நடந்தது. ஆனால் குழந்தைக்கு டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து அது என்னுடையது என்று நிரூபணமானால் அந்த குழந்தைக்கு வாழ்நாள் முழுக்க கவனித்துக் கொள்வது என்னுடைய பொறுப்பு என்று சொல்லியிருந்தார். ஆனால் இந்த அறிவிப்பு வெளியிட்டு ஒரு மாதம் கடந்துவிட்ட நிலையில் சோசியல் மீடியாவில் ஜாய் மாதம்பட்டி ரங்கராஜனை கிண்டல் செய்வது போலவும் கலாய்ப்பது போலவும் போஸ்ட் போட்டுக்கொண்டே இருந்தார். இந்த நிலையில் ஜாய் மாதம்பட்டி ரங்கராஜன் மீது சென்னை போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் மீண்டும் புகார் கொடுத்திருக்கிறார். அதில் மாதம்பட்டி ரங்கராஜன் மீது ஜாமீனில் வெளியே வர முடியாத பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். மேலும் நான் குடியிருக்கும் வீட்டின் ஒப்பந்தம் வரும் பிப்ரவரி மாதத்துடன் முடிவடைய இருக்கிறது. அதனால் என்னுடைய இரண்டு குழந்தைகளையும் கவனித்துக் கொள்ள பணம் தேவைப்படுகிறது. எனவே இந்த விவகாரத்தில் விரைவில் நல்ல தீர்வை எட்ட போலீசார் உதவி செய்ய வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள மெட்ரோ டிஎன் நியூஸ் சேனலை ஃபாலோ பண்ணுங்க.